ஹோய், அன்பும் உண்டு பண்பும் உண்டு படி ராஜா, திருக்குறள் படித்தால் புகழ் உண்டு நம்பு ராஜா. அன்பும் உண்டு பண்பும் உண்டு படி ராஜா, திருக்குறள் படித்தால் புகழ் உண்டு நம்பு ராஜா. என்ன என்ன வேணும் உனக்கு கேளு ராஜா, என்ன என்ன வேணும் உனக்கு கேளு ராஜா, குறளில் எல்லாமே இருக்குது பாரு ராஜா. அன்பும் உண்டு பண்பும் உண்டு படி ராஜா, திருக்குறள் படித்தால் புகழ் உண்டு நம்பு ராஜா. பொய் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி இருக்கு, குறள் புறம் பேசக்கூடாதுன்னு சொல்லி இருக்கு. பொய் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி இருக்கு, குறள் புறம் பேசக்கூடாதுன்னு சொல்லி இருக்கு. நன்றி மறக்க கூடாதுன்னு சொல்லி இருக்கு, நன்றி மறக்க கூடாதுன்னு சொல்லி இருக்கு. இது போல் நல்ல கருத்துக்கள் அதிலே குவிந்திருக்கு. அன்பும் உண்டு பண்பும் உண்டு படி ராஜா, திருக்குறள் படித்தால் புகழ் உண்டு நம்பு ராஜா. மனிதன் பிறப்பால் அனைவரும் ஒன்று என்குதே, சேரும் இடத்தால் அவன் செயல் மாறும் என்குதே. மனிதன் பிறப்பால் அனைவரும் ஒன்று என்குதே, சேரும் இடத்தால் அவன் செயல் மாறும் என்குதே. போகும் பாதையை பார்த்து போக சொல்லுதே, போகும் பாதையை பார்த்து போக சொல்லுதே, அதைத்தான் கூடா நட்பு என்ற அதிகாரம் சொல்லுதே. அன்பும் உண்டு பண்பும் உண்டு படி ராஜா, திருக்குறள் படித்தால் புகழ் உண்டு நம்பு ராஜா. தினம் காலையில் எழுந்ததும் படித்திடணும், குறள் அத்தனையும் மனதில் பதித்திடணும். தினம் காலையில் எழுந்ததும் படித்திடணும், குறள் அத்தனையும் மனதில் பதித்திடணும். நீ என்னாலும் குறள் வழி நடந்திடணும், நீ என்னாலும் குறள் வழி நடந்திடணும். வாழ்வில் எல்லா நன்மையும் அடைந்திடணும். அன்பும் உண்டு பண்பும் உண்டு படி ராஜா, திருக்குறள் படித்தால் புகழ் உண்டு நம்பு ராஜா. என்ன என்ன வேணும் உனக்கு கேளு ராஜா, என்ன என்ன வேணும் உனக்கு கேளு ராஜா, குறளில் எல்லாமே இருக்குது பாரு ராஜா. அன்பும் உண்டு பண்பும் உண்டு படி ராஜா, திருக்குறள் படித்தால் புகழ் உண்டு நம்பு ராஜா.